Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் கிட்டத்தட்ட நியூ சிலபஸை ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ண போகிறோம். உங்களுக்கு யூனிட் 1லேருந்து யூனிட் 7 வரைக்கும் எல்லா தலைப்புமே நம்மளோட சேனலில் அவைலபிளாக இருக்குது. எந்த ஒரு சின்ன டாபிக் கூட இதில் மிஸ் ஆகலை. ஒருவேளை ஏதாவது ஒன்று இப்போது எதிர்ச்சொல் தருகன்னு ஒரு இடத்துல இருக்கும், வெறும் எதிர்ச்சொல்னு ஒரு இடத்துல இருக்கும். அதை வேணால் நான் வந்து ரெண்டுமே சேம் தான் அப்படின்னு கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கேன்னு நான் சொல்லியிருப்பேன். அதனால அந்த ஒரு சேம் ரிப்பீட்டடான டாப்பிக்கு மட்டும் உங்களுக்கு வந்து வீடியோவில் இருக்காது. ஆனால் அதுக்கான ரீசனும் அதை எங்கே படிக்கணுன்றதையும் நான் முன்னாடியோ இல்லை பின்னாடியோ இருக்க வீடியோவில் சொல்லியிருப்பேன். நீங்கள் வரிசையாக பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு நியூ சிலபஸில் 100க்கு 100 எடுக்கிறதுக்கு தேவையான எல்லாமே நம்மளோட சேனலில் இருக்குது. கூடுதல் குறிப்புகள்னு தனியாக ஒரு இதே கொடுத்துருக்கேன் நான். அதாவது இந்த சிலபஸில் கொடுத்துருக்க தலைப்புகள் இல்லாமல் 6th 12th வரைக்கும் இருக்கிற சமச்சீர் கல்வியில் எது மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், தமிழில் ஃபுல் மார்க் எடுக்கிறதுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிருக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா எப்பயுமே தமிழில் 100 கொஸ்டின்னா அதில் ஒரு 5 கொஸ்டினாவது அவுட் ஆஃப் சிலபஸ் போவாங்க. அந்த அவுட் ஆஃப் சிலபஸ் இந்த தடவை வந்து புக்காக தான் இருக்கும் நான் கெஸ் பண்ணுறேன். அதனால அந்த புக்கில் நீங்கள் என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட்டில் கூடுதல் குறிப்புகள், தமிழ் கூடுதல் குறிப்புகள்னே ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு வந்து என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணுமோ அது மட்டும் அதில் கொடுத்துருப்பேன். முக்கியமான ஆசிரியர்கள், அவங்க இயற்பெயர், வகித்த பதவிகள், வாங்கின பட்டங்கள், அது மாதிரி அவங்களோட நூல்கள், அது மட்டும் இல்லாமல் 8 தொகை 10 பாட்டு நூல்களோட ஆசிரியர்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் இருக்கும். இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுட்டு போகும்போது தமிழில் ஃபுல் மார்க் வாங்குறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். தமிழில் ஃபுல் மார்க் வாங்கினாதான் நம்ம ஜிகேலையும் கரண்ட் அஃபேர்ஸில் மேக்ஸில் மிஸ் பண்ணுற மார்க்கை மேனேஜ் பண்ண முடியும். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து கி.வா.ஜெகநாதர். கி.வா.ஜெகநாதர் இந்த யூனிட் 7ல பாருங்க இங்கே இருக்கு. இதுக்கடுத்து நாமக்கல் கவிஞர் மட்டும்தான். அதையும் முடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு தமிழ் சிலபஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகுது. நாளையோட எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் முடிச்சிருவேன். அதே மாதிரி இந்த எல்லா தலைப்புக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ கீழேயும் PDF அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து வீடியோவில் டவுட் ஏதாவது இருந்தால் வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க எக்ஸ்பிளனேஷனில். அதுக்கப்புறம் வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் போய் பிடிஎஃபையும் டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். பாருங்க, கி.வா.ஜெகநாதருக்கு வந்து ஓல்டு புக்கில் எந்த கண்டென்ட்டும் இல்லை. நியூ புக்கில் ஒரே ஒரு செய்யுள் பகுதி மட்டும் இருக்குது. அது மட்டும் தான் பார்க்க போகிறோம். அதுவும் இது வந்து ஒரு நாட்டுப்புற பாடல் மாதிரினால ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் வந்து பெருசாக வந்து குறிப்புகளோ, ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு, இந்த மாதிரி மனப்பாடம் பண்ணுறதெல்லாம் எதுவுமே இல்லை. ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். வயலும் வாழ்வும்.
உலகின் பல வகையான தொழில்கள் நடைபெறுகின்றன. அவற்றுள் பசிதீர்க்கும் தொழிலாகிய உழவு தொழில் முதன்மையானதாகும். நிலத்தை தெரிவு செய்தல், நாற்று பறித்தல், நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், அறுவடை செய்தல், போரடித்தல், நெல் பெறுதல் ஆகியன உழவு தொழிலின் செயல்பாடுகளாகும். இவற்றை பற்றிய நாட்டுப்புற பாடல் ஒன்றை அறிவோம். அதாவது விவசாயம், உழவு செய்யறது, அந்த உழவு தொழிலை பத்தி ஒரு பாடல் பகுதி தான் இங்க கொடுத்திருக்கிறது. அதுவும் இது ஒரு நாட்டுப்புற பாடல் தான். அதனால வாய்வழியா வந்த நாட்டுப்புற பாடல்கள். பாருங்க, ஓடையெல்லாம் தாண்டி போய் ஏலேலங்கடி ஏலேலோ. நான் அந்த ஏலேலங்கடி ஏலேலோவை அதுக்கப்புறம் ரிப்பீட் பண்ணலை. ஏன்னா அது ஜஸ்ட் அவங்க களைப்பு தெரியாம இருக்கிறதுக்காக பாடின ஒரு ரைமிங்கான வேர்டு. நான் இங்க இருக்கிற பாடலை மட்டும் வாசிக்கிறேன். ஓடையெல்லாம் தாண்டி போய் ஒன்னரை குழி நிலமும் பார்த்து சீலையெல்லாம் வரிஞ்சு கட்டி சேத்துக்குள்ளே இறங்குறாங்க. இப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? இப்ப ஒரு எப்பயுமே நிலங்கள் வந்து எப்படி இருக்கும்னா, உடனே அப்படியே வீட்டு பக்கத்திலேயே அப்படிலாம் இருக்காது அந்த காலத்துல. ஒரு ஓடையை தாண்டி, ஒரு வாய்க்காலை தாண்டி போற மாதிரி இருக்கும். அப்படி ஓடையை தாண்டி போய் ஒன்னரை குழி நிலமும் பார்த்து, ஒன்னரை குழி, குழினா என்னன்னா, குழி அப்படின்னா 60 சென்டை தான் குழின்னு சொல்லுவாங்க. 60 சென்ட். ஒரு சென்ட்னா எவ்வளவுன்னு உங்களுக்கு தெரியும். ஓகேவா? 60 சென்ட் நிலத்தை தான் ஒரு குழின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே 100 சென்டுனா என்ன சொல்லுவோம் நம்ம? ஒரு ஏக்கர்னு சொல்லுவோம். நிறைய பேருக்கு ஏக்கர் கணக்குல தான் தெரியும். 5 ஏக்கர் 6 ஏக்கர்னு சொல்லுவாங்க. 100 சென்ட் தான் ஒரு ஏக்கர். ஆனா 60 சென்டுனா ஒரு குழி. கிட்டத்தட்ட ஒரு 1.75 குழினா அது வந்து ஒரு ஏக்கர்னு வரும். ஒரு ஏக்கர் கிட்ட வரும் அப்ராக்சிமேட்டா. கரெக்டா சொல்லணும்னா 90 சென்டு தான் வந்து 1.5 குழி. ஓகேவா? அப்ப அதை விட 10 எக்ஸ்ட்ரா இருக்கும். அதனால ஒரு 1.75 குழி அந்த மாதிரி சொல்லுவாங்க அப்ராக்சிமேட்டா. அப்ப குழி கணக்குல இங்க சொல்லியிருக்காங்க. சரியா? மதுரை சைடு இந்த குழி கணக்கு வந்து அதிகமா பேசுவாங்க. சீலையெல்லாம் வரிஞ்சு கட்டி சேத்துக்குள்ளே இறங்குறாங்க. நாத்து நடும்போது என்ன பண்ணுவாங்க? சேலையை நல்லா தூக்கி, ஏன்னா ஃபுல்லா மொழி வரைக்கும் சேறு இருக்கும். அதனால நல்லா தூக்கி இப்படி வரிஞ்சு கட்டிக்கிட்டு நாத்து நடுறதுக்காக இறங்குறாங்க. நாத்தெல்லாம் பிடுங்கையிலே நண்டும் சேர்த்து பிடிக்கிறாங்க. நாத்து நடுறதுன்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு. ஒருவேளை நீங்க இப்போ நியூ ஜென்ரேஷனா இருந்தீங்கன்னா தெரியலன்னா, நெல்லை வந்து நடும்போது தனியா ஃபர்ஸ்ட் இப்போ ஒரு 1.5 குழியில நாத்து நட போறாங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 சென்டுல என்ன பண்ணிடுவாங்கன்னா, நெல்லை ஃபுல்லா பாவி நெல்லை வந்து தூவி விடுவாங்க. தூவி அந்த வந்து வளர்ப்பாங்க. அது ஃபுல்லா அடக்கி வளர்ந்துருக்கும். இந்த வெறும் 2-3 சென்ட்ல அடக்கி வளர்ந்துருக்கு. இப்ப 5 குழியில நடுறாங்கன்னா ஒரு குழியில நாத்து நடுவாங்க. அந்த நாத்தை பூரா வளர்ப்பாங்க அந்த அது ஒரே குழியில வச்சு. ஓகேவா? அந்த ஒரு குழியில இருக்க நாத்தை எடுத்து ஒரு கைப்பிடி அளவு இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கையில இணுங்கி இணுங்கி அதை பிச்சு பிச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த 5 குழியிலையும் எப்படி இவ்வளோ கேப்ல ஒரு கை ஒரு 2 பெருவிரல வச்சோம்னா நம்மளுக்கு கிடைக்கும்ல ஒரு ஜான் மாதிரி, அவ்வளோ கேப்ல அப்படியே வரிசையா நட்டுக்கிட்டே வருவாங்க, புள்ளி வைக்கிற மாதிரி. இது பேர் தான் நாத்து நடுறது.
அந்த நாத்தை பிடுங்கி நடும்போது நண்டும் வயல்ல தான், வயல் நண்டு நிறைய இருக்கும். நண்டையும் சேர்த்து பிடிக்கிறாங்க. ஒரு சாணுக்கு ஒரு நாற்று தான் ஓடி ஆடி ஓடி ஓடி நட்டோம் ஐயா. பாருங்க, ஒரு ஜான், ஒரு சான்னா என்னதுன்னா நம்ம விரல்ல இப்படி விரிக்கிறோம்ல, பெருவிரலுக்கும் சுண்டு விரலுக்கும் இடையில இருக்கிற அந்த கேப்பு தான் வந்து ஒரு சான். அந்த ஒரு சாணுக்கு தான் அவங்களோட அப்ராக்சிமேட்டா அளவு வச்சு நடுவாங்க. மடமடன்னு மடைவழியே மண் குளிர தண்ணீர் பாய சாலு சாலா தாளு விட்டு நாலு நாளா வளருதம்மா. மடை அந்த காலத்துல இப்படி சுத்தி மடை கட்டி அதுலதான் தண்ணி பாய்ச்சுவாங்க. இப்ப எல்லாம் ட்ரிப்பு போடுறாங்க இல்லையா? ஆனா அந்த காலத்துல அப்படி இல்லை. அந்த இடத்துல சுத்தி வந்து வரப்பு கட்டியிருப்பாங்க. அதுல இடையில மடையை திறந்து விடுன்னு சொல்லுவாங்க. தண்ணி வரும்போது அங்கனங்கன்னு அடைச்சுக்கிருவாங்க. அது வந்து கிராமத்துல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 90s kids ஓரளவு பார்த்துருப்பீங்க. இப்போ லேட்டஸ்டா இருக்கவங்களுக்கு வாய்ப்பில்லை. இப்போ ஒரு ஃபுல் வயல் இப்படி இருக்குன்னா இதை சுத்தி வந்து இந்த வரப்பு இருக்கு இல்லையா, இந்த வரப்புல அங்கங்க வந்து இப்படி இந்த பக்கம் வந்து இப்படி வாய்க்கால் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கும். இங்கிட்டு இன்னொரு வயல் இருக்கும். ஓகேவா? இப்போ இந்த தண்ணி திறந்து விட்டோன்னே, மோட்டர் எடுத்து விட்டோன்னே இது வழியா தண்ணி போகும். இது அங்கனங்கன்னு இந்த வரப்பை வெட்டி விடும்போது இது உள்ள போய் பாயும். திரும்ப இந்த அளவுக்கு ஓரளவு தண்ணி ஃபுல் ஆயிருச்சு இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபுல் ஆயிருச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இதை அடைச்சிட்டு, இதை மண்ணை வெட்டி அடைச்சிட்டு இதை திறந்து விடுவாங்க. அப்போ இதுல போய் பாயும். இது ரெண்டுமே பாஞ்சிருச்சுன்னா இது ரெண்டையும் அடைச்சிட்டு இங்க இருந்து இதுக்கு திறந்து விட்டுருவாங்க. இதுக்குள்ள இருந்து இங்க பாய ஆரம்பிச்சிரும். இப்படிதான் மாத்தி மாத்தி தண்ணி கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தண்ணி கட்டி நல்லா அழகா தழைச்சு வளர்த்து வருது அந்த நெல்லு. அடுத்தது மணி போல பால் பிடித்து மனதையெல்லாம் மயக்குதம்மா, அறுப்பறுக்க ஆளுக்கெல்லாம் ஆளு பணம் கொடுத்து வாரான். இப்ப மணி, நெல் மணின்னு சொல்லுவோம். மணி வளர்ந்துருச்சு, அப்படியே பார்க்க அப்படியே பால் மாதிரி இருக்கு. மனசெல்லாம் அந்த நெல் அப்படியே முழுசா முத்தி அந்த செடி ஃபுல்லா நெல் இருக்கும்போது பார்க்க அவ்வளோ அழகா இருக்கும். மனதையெல்லாம் மயக்குதம்மா, அறுப்பறுக்க ஆளுக்கெல்லாம், அறுப்புக்கு போறதுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. இப்ப நெல் வயல்ல அறுக்கிறது, அந்த கதிர் முற்றி அதை வந்து அறுக்கிறது தான் அறுப்பு அறுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஆளு பணம் கொடுத்து வாரான். ஆள் ஆளுக்கு இவ்வளோ பேர் வாங்க அறுப்புக்கு அப்படின்னு சொல்லி பணம் கொடுத்து கூப்பிடுறாங்க. சும்மாடும் தேர்ந்தெடுத்து சுறுசுறுப்பாய் கொண்டு போனார், கிழக்கத்தி மாடெல்லாம் கீழே பார்த்து மிதிக்குதையா. இப்ப சும்மாடுனா நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியாது. அந்த காலத்துல தலையில வந்து ஏதாவது ஒரு பொருளை, கூடைய அந்த மாதிரிலாம் தூக்குவாங்க இல்லையா? தூக்கும்போது அந்த கூடையோ இல்லை ஏதோ ஒண்ணு தலையில அழுத்தும். டைரக்டா வைக்கும்போது அதை அழுத்தாம இருக்க கையில இருக்க துண்டு துணி ஏதாவது ஒண்ணு இப்படி சுருட்டி தலை மேல வச்சுட்டு அது மேல அந்த சுமையை வைப்பாங்க. அப்ப இது வந்து கொஞ்சம் அழுத்தாம இருக்கும். அதுக்காக அதுக்கு பேரு தான் வந்து சும்மாடு.
அந்த சும்மாடை வந்து கூட்டி தலையில வச்சு கருதை அறுத்து கொண்டு போய் போடுறாங்க. கருதை என்ன செய்வாங்கன்னா, ஒரு இடத்துல பரப்புன உடனே அதை மாடுகளை விட்டு வந்து மிதிக்க விடுவாங்க. மாடுகள் அந்த காலத்துல வந்து யானை கட்டி போரடித்த காலம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, இந்த காலத்துல வந்து வெறும் தான் 1.5 குழின்னு தானே சொல்றாங்க. வெறும் 1 குழி, 2 குழி, 5 குழி அந்த மாதிரி விவசாயம் பண்றதுனால மாடை விட்டு மிதிக்க விட்டாலே போதும். ஆனா அந்த காலத்துல அப்படி கிடையாது. ராஜாக்கள்லாம் ரொம்ப 100, 200 ஏக்கர்னு வயல்ல வந்து நெல்லுகளை விளைய வைப்பாங்க. அப்போ மாடை வச்செல்லாம் மிதிச்சாலாம் ஆகாது, யானைகளை விட்டு மிதிக்க விடுவாங்க. அதுதான் யானை கட்டி போரடித்த காலம்னு சொல்லுவாங்க. ஆனா இது அதுக்கப்புறம் வந்த காலம்ன்றனால மாடுகளை விட்டு மிதிக்க விடும்போது என்ன ஆகும்னா, அந்த நெல் எல்லாமே கலண்டு விழுந்துரும். கால் படவும் கதிரு பூரா கழலுதையா மணிமணியா. மாடு வந்து மிதிச்சு நடக்க நடக்க அப்படியே ரவுண்டா அதை சுத்தி சுத்தி ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க மாட்டை. இப்ப மிதிக்க மிதிக்க என்ன ஆயிரும்னா, நெல்லெல்லாம் உதிர்ந்துட்டு அவங்க வந்து மேல இருக்கிற அந்த வைக்கோல், அந்த தோல், அந்த காஞ்சு போனதை தான் வைக்கோல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தனியாகவும் நெல்லை தனியாகவும் பிரிப்பாங்க. இதுதான் வந்து அந்த காலத்துல நடக்கிறது. இதை நேரடியா பார்க்காதவங்களுக்கு இந்த பாடலை பார்க்கும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்ணு முன்னாடி தெரிகிற மாதிரி இந்த பாடல் எழுதப்பட்டிருக்கு. இதுக்கு அடுத்த காலத்துல அந்த மாதிரி மாடுகளையும் விட்டு மிதிக்க முடியாத காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் கொஞ்சம் நெல்லுகளை புடிச்சு அடிப்பாங்க. ஒரு சேர் மாதிரி போட்டு அந்த சேர்ல சட்டு சட்டுன்னு அடிக்கும்போது நெல்லெல்லாம் உதிரும். அந்த மாதிரியும் பண்ணுவாங்க, கம்மியா இருக்கிறது. ஓகே, இப்ப சொல்லும் பொருளும் பார்க்கலாம். குழி அப்படின்னா நில அளவை பெயர். நான் சொன்னேன்ல 60 சென்ட் ஒரு குழின்னு வரும். சான் அப்படின்னா நீட்டல் அளவை பெயர். நீட்டல் லென்த்தை வந்து அளக்கிறதுக்கான ஒரு அளவை பெயர். எப்படி நம்ம வந்து மீட்டர், சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லுவோமோ, அதான லென்த்தோட மெஷர்மெண்ட்டு. அது மாதிரி சான் அப்படிங்கிறது தமிழ்ல நீட்டல் அளவை பெயர். மணி அப்படின்னா முற்றிய நெல். சும்மாடுனா பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்து கொள்ளும் துணிச்சுருள். அடுத்தது சீலை, சீலை சேலை எல்லாமே புடவை தான். மடை அப்படின்னா வயலுக்கு நீர் வரும் வழி. அப்புறம் மடைனா தண்ணி திறந்து வரும் அந்த வாய்க்கால். ஓகேவா? கழலுதல்னா உதிர்தல், கலண்டு விழுகுதுன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி. பாடலின் பொருள் இதை நான் வந்து வாசிக்க மட்டும் செய்கிறேன், எல்லாமே ஆல்ரெடி நான் சொல்லிட்டதுனால ஜஸ்ட் ரீட் பண்றேன். உழவு செய்யும் மக்கள் ஓடையை கடந்து சென்று 1.5 குழி நிலத்தை தேர்ந்தெடுத்தனர். பெண்கள் புடவையை இறுக கட்டி நடவு செய்ய வயலில் இறங்கினர். நாற்று பறிக்கும் போது ஆண்களும் பெண்களும் வயல் வரப்பில் உள்ள நண்டுகளையும் பிடித்தனர். ஒரு சாணுக்கு ஒரு நாற்று வீதம் சுறுசுறுப்பாக நட்டனர். நடவு நட்ட வயலின் மண் குளிருமாறு மடை வழியே நீர் பாய்ச்சினர். நட்ட நெற்பயிர்கள் வரிசையாக வளர்ந்து செழித்தன. பால் பிடித்து முற்றிய நெல்மணிகள் மனம் மயங்குமாறு விளைந்தன. அறுவடை செய்யும் ஆட்களுக்கு பணம் கொடுத்தனர். அறுவடை செய்த நெல் தாள்களை கட்டுகளாக கட்டி தலைக்கு சும்மாடு வைத்து தூக்கிச் சென்று களத்தில் சேர்த்தனர். அந்த நெல்லுகளை எல்லாம் குவிக்கிற இடத்தை தான் களம்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல.
கதிரடித்த நெல் தாள்களை கிழக்கத்தி மாடுகளை கொண்டு மிதிக்கச் செய்தனர். மாடுகள் மிதித்த நெற்கதிர்கள் இருந்து நெல்மணிகள் மணிமணியாய் உதிர்ந்தன. கிழக்கத்தி மாடுகள்னு ஏன் மென்ஷன் பண்றாங்கன்னா, ஒரு சில மாடுகள் ஒரு சிலதுக்கு ஸ்பெஷலா இருக்கும். மாடுகள்லயே நிறைய வெரைட்டி இருக்கு இல்லையா? ஒரு சிலது உழுகிறதுக்கு நல்லதா இருக்கும், ஒரு சிலது போர் அடிக்கிறதுக்கு நல்லதா இருக்கும், ஒரு சிலது வந்து இந்த மாதிரி வீர விளையாட்டுகளுக்கு மட்டும்தான் விடுவாங்க. அப்படி இருக்கிறதுல இந்த கிழக்கத்தி மாடுகள் இந்த போர் அடிக்கிறதுல ஃபேமஸ். அதனால அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்ப பாக்ஸ் கொஸ்டின் பாருங்க. அறுவடை செய்த நெற்கதிர்களை களத்தில் அடித்து நெல்லை பிரிப்பர். நெல் தாளில் எஞ்சியிருக்கும் நெல்மணிகளை பிரிப்பதற்காக மாடுகளை கொண்டு மிதிக்க செய்வர். இதுக்கு தான் போரடித்தல் என்று பெயர். நெற்போர். ஓகேவா? அதனால போர் அடிக்கிறதுனால போரடித்தல்னு அர்த்தம். நீங்க சண்டை போடுற போர்னு நினைச்சிடாதீங்க. மாடு கட்டி போரடித்தால் மாளாது செந்நெல் என்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை. மாடை விட்டெல்லாம் அடிச்சா எத்தனை நாள் ஆகுறதுப்பா, அவ்வளவு இருக்கு, யானையை விட்டு போரடிங்க அப்படின்னு சொல்ற தென்மதுரைன்னு சொல்லி அந்த காலத்திலேயே பாடல் இருக்கு. நூல்வெளி பாருங்க. நாட்டுப்புறங்களில் உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடும் பாடலே நாட்டுப்புற பாடல் எனப்படுகிறது. இதனை வாய்மொழி இலக்கியம் என்றும் வழங்குவர். இதுதான் இதுல வந்து கொஸ்டினே. வாய்மொழி இலக்கியம் என வழங்கப்படுவது எது அப்படின்னு லாஸ்ட் இயர்ல கூட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இது கேட்டிருந்தாங்க. வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு அழைக்கப்படுறது எது? நாட்டுப்புற பாடல்கள். வாய்வழியா ஒருத்தர் சொல்ல பாடினதை கேட்டு இன்னொருத்தவங்க அதவே கொஞ்சம் மாத்தி பாடுவாங்க. ஏன்னா அப்படியே ஒரே தடவையில மனப்பாடம் பண்ணிட முடியாதுல்ல. அப்படி வாய் வழியா மாறி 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 வர்ற பாடல்கள் தான் வாய்மொழி இலக்கியங்கள். பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலையருவி என்னும் நூலில் கி.வா. ஜெகநாதர் தொகுத்துள்ளார். இதுதான் முக்கியமானது. கி.வா. ஜெகநாதர் யாருன்னா நாட்டுப்புற பாடல்களை எல்லாம் தொகுத்தவர். அது வந்து விவசாயத்தை மட்டுமா அப்படின்னா இல்ல, நாட்டுப்புற பாடல்களே நிறைய வகை இருக்கு. ஓகேவா? அதாவது எது தொழில் பாடல், குழந்தை பிறக்கிறதுக்கான பாடல், தாலாட்டு பாடல், ஒப்பாரி பாடல், அந்த மாதிரி நிறைய இருக்கு. 5-6 வகைகள் இருக்கு. அந்த எல்லா பாடல்களும் அவருக்கு எதெல்லாம் சிக்கிச்சோ எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒரு புக்கா தொகுத்திருக்காரு மலையருவி. அதுதான் இவரோட முக்கியமான சிறப்பேவும் கி.வா. ஜெகநாதனோட. அவரோட இதுல இருந்து தான் நம்ம இந்த பாடல் எடுத்து பார்த்துருக்கோம். பாருங்க. அப்ப இதுல நூல் வெளியோ இதுல வந்து நிறைய மனப்பாடம் பண்றதுக்கு எதுவும் இல்லை. பாயிண்ட்ஸ் ரொம்ப கம்மி தான். புக் பேக் மட்டும் பார்த்துடலாம். உழவர் சேற்று வயலில் டேஸ் நடுவர். சேற்று வயல்ல வந்து செடி வைக்கிறாங்களா உழவர் வந்து இதுல என்ன பார்த்தோம் நம்ம? நாற்று நடுவர்.
வயலில் விளைந்து முற்றிய நெற்பயிர்களை டேஸ் செய்வர். என்ன செய்வாங்க? விளைஞ்சு இது பண்ண விளையிறதுக்கு முன்னாடி நடவு பண்ணுவாங்க. அடுத்து விளைஞ்சு முற்றிய நெற்பயிர்களையும் கேட்குறாங்க. அப்ப அறுவடை செய்வர். தேர்ந்தெடுத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தேர்ந்து கூட்டல் எடுத்து. ஓடை கூட்டல் எல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஓடை எல்லாம். ஓடை எல்லாம் டையும் ஏவும் சேர்ந்து இந்த இடத்துல ஏன்ற ஒரு வார்த்தை புதுசா உருவாகும். அடுத்தது நாற்று. ஒவ்வொன்றையும் வந்து பொருத்த சொல்றாங்க. நாற்றுக்கு என்ன சொல்லுவோம்? நடுதல். அடுத்தது நீர் பாய்ச்சுதல். மார்க் பண்ணிடலாம். நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், கதிர் அறுத்தல், களை பறித்தல். அப்புறம் கீழே மோனை சொற்கள் எதுகை சொற்கள் எழுதுங்கன்னு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் தேவையில்லை. அது வந்து உங்களுக்கு பாடப்பகுதி இது இலக்கணத்துல வரும். இருந்தாலும் உங்களுக்கு தெரியும் மோனைனா எது, எதுகைனா எதுன்னு. இந்த பாடல்ல இருந்து நீங்க மோனை சொற்கள் எதுகை சொற்கள் எடுத்து எழுதுற மாதிரி கொஸ்டின்ல கேட்க மாட்டாங்க. அடுத்தது எல்லாமே குருவினா சிறுவினா தான். ஓகே, இதோட இந்த லெசன் முடிஞ்சதுப்பா. இன்னும் நம்மளுக்கு நாமக்கல் கவிஞர் மட்டும்தான் இருக்கு. அதை முடிச்சிட்டோம்னா தமிழ் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும். கூடுதல் குறிப்புகள் பாருங்க. தமிழ் ரிவிஷன் கொடுத்துருக்கேன் நான், அதுலேயும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. நான் ரிமைனிங் ரிவிஷன் எல்லாமே நான் வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகே, மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.